தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகம் இதுவரை காலமும் கண்டிடாத ஒரு மோசமான கட்சியாக தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி வளர்ந்து வருகிறது. அந்த கட்சி தலைவர் சொல்வது போல தவெக கட்சிக்கும் திமுக கட்சிக்கும் தான் போட்டி. ஏனென்றால் இதற்கு முன்னால் திமுக கட்சிக்காரர்கள் தான் மேடைகளிலும் சமூக ஊடகங்களிலும் அதிகமான அநாகரிகமான வார்த்தைகளையும் அசிங்கமான வார்த்தைகளையும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று தவெக கட்சியினர் அவர்களை தாண்டி பயணிக்கிறார்கள். இதுல தான் ரெண்டு கட்சிக்கும் போட்டி. என் அருமை தங்கை தம்பிமார்களே, அவர்களின் வெறுப்பு அரசியலுக்கு பயந்து ஒதுங்கி நிற்பதுதான் அவர்களுக்கு நாம் தரும் வெற்றியாக அமையும். மாறாக அவர்களின் தரக்குறைவான பேச்சுகளுக்கு செவி சாய்க்காமல் அவர்களை கடந்து செல்வதே நாம் அவர்களுக்கு கொடுக்கும் மிகச்சரியான மற்றும் வலிமையான பதிலடியாக இருக்கும். நாம் எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவமானப்பட வேண்டியவர்கள் தரக்குறைவாக பேசுபவர்களும் அப்படிப்பட்டவர்களை கட்சியில் வைத்திருக்கும் தலைவர்களும் தான். இப்படிப்பட்டவர்களை வெளிப்படுத்திய தங்கச்சிக்கு பாராட்டுக்கள். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் அழுது கொண்டு சொல்லியிருக்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் சிரித்த முகத்துடன் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அசிங்கப்பட வேண்டியவர்கள், கலங்கி நிற்க வேண்டியவர்கள் அவர்கள்தான், நாம் அல்ல. ஏனென்றால் நாம் தற்குறிகள் அல்ல. நாம் ஒரு கொள்கைக்காக நேர்த்தியாக பயணிப்பவர்கள். இன்றைக்கு நல்ல அரசியல் செய்யக்கூடிய, நல்ல கொள்கைகளுக்காக நிற்கக்கூடிய பெண் ஆளுமைகளும் இப்படியான தற்குறிகளை கடந்துதான் வந்திருப்பார்கள். அவர்கள் வீசுவது வைர கற்கள் என்றால் எடுத்துக்கொள்வோம், வெறும் கற்கள் என்றால் கண்டுக்காமல் போய்கொண்டே இருப்போம். இப்படிப்பட்ட அசிங்கங்களை தூக்கி எறிவதற்காகத்தான் நாம் களத்தில் நிற்கின்றோம். சீமானின் தங்கைகள் நாம் ஒருபோதும் கலங்கக்கூடாது. இப்படியான கட்சிகளிடம் உண்மையான கருத்தியல் இருக்காது, உறுதியான கொள்கை இருக்காது. மக்களுக்காக சொல்லவோ செய்யவோ அவர்களிடம் நல்ல திட்டங்களோ ஆக்கப்பூர்வமான கருத்துக்களோ இருக்காது. வெறுப்பை விதைத்து கவனத்தை திசை திருப்பி அரசியல் ஆதாயம் தேடவே அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்கானவர்கள் நாம் இல்லை என்பதை காட்ட வேண்டும். நாம் நமது இலக்கில் தெளிவாக இருப்போம். அவர்கள் எண்ணத்தில் ஓடுவதை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். நம் எண்ணத்தில் ஓடுவதை நாம் மக்களுக்காக விதைப்போம். எப்போதும் பொதுவெளியில் கண்ணியத்தையும் நற்பண்புகளையும் கடைபிடிப்போம். அடித்தட்டு மக்களின் வாழ்வை மேம்படுத்தும் ஆழமான உறுதியான கொள்கைகளை மட்டுமே முன்வைப்போம். ஆரோக்கியமான விவாதங்களை முன்னெடுத்து மக்களுக்கு பயனுள்ள நல்ல கருத்துக்களையும் திட்டங்களை மட்டுமே சிந்தித்து செயல்படுத்துவோம். நன்றி.